அளவற்ற கிருபை. Praise the Lord. இயேசு விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணிடம், நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். யோவான் 8:11. மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து இயேசுவின் முன் நிறுத்தி, மோசேயின் சட்டப்பிரகாரம் இந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று கற்களை கையில் வைத்து கொண்டு நிற்கிறார்கள். அப்பொழுது இயேசு குனிந்து விரலில் தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் தரையில் எழுதி கொண்டிருந்தார். அதை கேட்டதும் அனைவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இயேசு நிமிர்ந்து பார்த்து, நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன், நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதே என்று சொன்னதாக நாம் இங்கு பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை நாம் உள்வாங்கி தியானிக்கும் பொழுது நமக்கு தெரிவது என்னவென்றால், அவள் மீது விழ வேண்டிய அத்தனை கற்களும் அவள் மேல் எரியப்படாமல் தரையிலே விழுந்தது. அவள் மேல் எறிவதற்காகத்தானே அந்த கற்களை கொண்டு வந்தார்கள். பின் ஏன் எரியவில்லை? காரணம் ஆண்டவரின் பார்வை. அவர் நிமிர்ந்து பார்த்தவுடன் அவர் மீது விழ கற்கள் திசை மாறி எங்கே விழுந்தன? தரையில். ஆம், இதில் வேத அறிஞர்கள் சிலர் அவர் அங்கிருந்த ஒவ்வொருவரின் பாவங்களையும் தரையில் எழுதினார், அதனால் மனம் குத்தப்பட்டவர்களாய் அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள் என்று சொல்கின்றனர். ஆனால் என்ன எழுதினார் என்பது நமக்கு முக்கியமில்லை. ஆண்டவர் இதன் மூலம் நமக்கு என்ன கற்பிக்கின்றார் என்பதுதான் முக்கியம். ஆம், இதன் மூலம் ஆண்டவரின் அளவற்ற கிருபை, இரக்கத்தை இங்கு பார்க்கின்றோம். மற்றவர்கள் இவளை கொல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அவள் மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும்? அவளோடு விபச்சாரம் செய்தவர்கள் கூட அந்த கூட்டத்தில் கல்லோடு நின்றிருந்திருக்கலாம். அதை பார்த்தவுடனே அவங்க சொல்லியிருந்திருக்கலாம், அந்த அம்மா மனசுல நினைச்சிருந்திருக்கலாம், ஆண்டவரே அப்பா, எல்லாரும் என்னை கொண்டு வந்து உங்களுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்களே, நீங்க தான் கடைசி ஆள் என்னை தீர்ப்பிடுவதற்கு, நீங்களும் என்னை தீர்ப்பிடுவீர்களா? நீங்களும் என்னை தீர்ப்பிடுவீர்களா? தயவு செய்து என்னை காப்பாற்றுங்களே, மரணத்தின விளிம்புல நின்றுட்டு இருக்கேனே நான், எனது பாவங்களையெல்லாம் மன்னியும்பா என்று கூட அவள் சொல்லியிருந்திருக்கலாம். அதனால்தான் ஆண்டவர் உடைந்து போன அவள் மனதை பார்த்து அவளுக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து தன் கிருபையை அவள் மேல் ஊற்றுவதை பார்க்கிறோம். இயேசு எவ்வாறு இந்த பெண்ணை மன்னித்தாரோ அதே போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று இதன் மூலம் நமக்கு உணர்த்துகின்றார். கூட்டத்தோடு கூட்டமாக கல்லெறிய தயாராக இருந்த மறைநூல் அறிஞர்கள் போல் நாமும் கூட அநேக முறை உண்மை என்னவென்று கூட பார்க்காமல் பிறர் மேல் கல்லெறிய தயாராக இருந்திருக்கின்றோம்.
ஆமாங்க, இவங்க எப்பவுமே அப்படிதான், ஒழுங்கா வேலையை பார்க்காம அரட்டை அடிக்கிறத நானே என் கண்ணால் பார்த்துருக்கிறேன் என எத்தனை முறை இதை போன்ற கூட்டத்தோடு கூட்டமாக மற்றவர்களை மேல் கல்லெறிந்திருக்கின்றோம். அநேக நேரங்களில் உண்மை இல்லை என்று தெரிந்தும் கூட மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் மேல் நாம் கல்லெறிந்திருக்கின்றோமே. மன்னிப்பை கோருவோம். அதேபோல் நாமும் கூட அநியாயமாக மற்றவர்களால் ஏதாவது ஒரு காரணத்திற்காக குற்றம் சாட்டப்பட்டு கூனி குறுகி நின்றிருந்திருக்கலாம் அல்லது நிற்க நேரிடலாம். ஒன்றை மட்டும் நாம் மறக்கக்கூடாது. நமக்காக வழக்காட, நமக்கு மன்னிப்பை கொடுக்க, நம்மேல் கிருபையை அபரிமிதமாக பொழிய இரு கரங்களையும் விரித்து கொண்டு வா மகனே, வா மகளே என அன்போடு அழைக்கும் இயேசு இருக்கின்றார் என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டால் போதும். அவரின் அளவற்ற கிருபையின் மழையில் நிச்சயம் நனைவோம். ஜெபம் செய்வோம். மன்னிப்பதில் வள்ளலே, எந்த சூழ்நிலையிலும் என்னை நிமிர்ந்து நோக்க நீர் தயாராக இருக்கிறீர் என்பதை நான் நினைவில் கொள்ளவும், மற்றவர்கள் மேல் கல்லெறியும் எண்ணத்தை அறவே என்னிடமிருந்து நீக்குமாறும், அவ்வாறு நான் கல்லெறியப்படும் பொழுது உம்மை பார்த்து ஆறுதல் அடையவும் எனக்கு கிருபை புரிவீராக. ஆமேன்.